மேசராசியில் பிறந்தவங்களுக்கு முதல்ல இந்த வாரத்தில் நம்மளால் நம்முடைய பண வசதி, பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வருமானங்கள் நிறையா இருக்குது, உங்களுக்கு செலவுகளும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் நிறையா உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது பரவாயில்ல. இன்னொரு பக்கம் உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி புதனும் 7ஆம் இடத்துல இருக்கார். திரும்ப திரும்ப எகன் அண்ட் எகன் முயற்சி பண்ணால் மட்டும்தான் நம்முடைய காரியங்கள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் யாரெல்லாம் ரொம்ப நாளாக வீடு, அதாவது ப்ராப்பர்ட்டி விற்கணும் அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்களோ, உங்களுடைய சொத்துக்கள் விற்பதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் நிறையா இருக்குது. அல்லது அது சம்மந்தப்பட்ட குறைஞ்சபட்சம் பேச்சுவார்த்தைகள், அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் இந்த வாரத்தில் உங்களுடைய வேலையாட்களை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலங்கள், இதெல்லாமே இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் சூரியன் இருக்கார், சனி பார்க்குறார். ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு வேலை என்பது இருக்கும். அதிலும் சனி பார்க்கக்கூடிய இந்த வாரத்தில் வேலை இல்லாமல் நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா எப்படி இருக்கும்னு பார்க்குறோம். உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஹியூஜாக வேண்டாம். இந்த வாரமும் உங்களுக்கு சுக்கிர பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறது. உழைப்பு அதிகம், வருமானங்கள் குறைவு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஒருவேளை நீங்கள் ஹியூஜாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் கூட நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமான்னா இந்த வாரத்தில் இல்லை. அதனால் மேசராசியில் பிறந்த நீங்கள் அடக்கி வாசிங்க. உங்களுடைய மேரிட்டல் லைஃப் இந்த வாரம் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். நீங்கள் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த வாரம் நீங்கள் ஆஞ்சநேயரையும் குறிப்பாக சனி பகவானையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.